முதன் முதல்ல ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டோம்னா எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் தாங்க, ரைட் சகோதரர்கள்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே இந்த ஃப்ளைட்டை வந்து எப்படி உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து ஜிப்ளிங்கிற ஒரு அப்பயே கொண்டு வந்தாருங்க அந்த காலகட்டத்தில். எப்படின்னா அந்த ஏர்ஷிப் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விமானத்தை தயாரிச்சாரு. அதை தயாரிச்ச அந்த விமானத்தில் இதில் வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஜின், பிரம்மாண்டமான ஒரு இன்ஜின் இருந்தாலும் அதில் ஒரு வீக்னஸ் இருக்குங்க. அது என்னன்னா முழுக்க முழுக்க இந்த ஏர்ஷிப்பில் வந்து கேஸால் நிரப்பப்பட்டிருக்குங்க. அந்த நெ- நிரப்பப்பட்ட அந்த கேஸ்னால திடீர்னு தீ பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, அது வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால இந்த ஜெர்மனி அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிரிட்டன் மேலே வார்மிங் பண்ணுறதுக்காக இந்த ஃப்ளைட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியான இந்த ஏர் விமானங்கள்லாம் வந்த பின்னாடி இந்த ஃபெயிலியரான இந்த மாடலை வந்து ஏர்ஷிப்பை வந்து இந்த ஃபெயிலியரான மாடல்னு சொல்லிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டதுங்க அந்த காலகட்டத்தில். குறிப்பாக பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த விமானம் வந்து L Z one two nine அப்படிங்கிற ஒரு ஏர்ஷிப் வந்து இங்கே லேண்ட் ஆனிச்சு நியூ ஜெர்சியில். லேண்ட் ஆன பின்னாடி திடீர்னு வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சதுங்க. அதில் பயணம் செஞ்ச முப்பத்தி ஆறு பேர் பரிதாபமாக இருந்தாங்க அந்த காலகட்டத்தில்.